அஸ்ஸலாமு அலைக்கும். அதிரை பைத்துல்மால் மக்கள் நலத்தொண்டு நிறுவனத்தின் சார்பில் தங்களோடு தொடர்பு கொள்வதில் மிக்க மகிழ்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அதிரை பைத்துல்மால் என்ற மக்கள் நலத்தொண்டு நிறுவனம் நிறுவப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து இருபத்தி ஆறு ஆண்டுகளாக மக்கள் நலத்தொண்டினை அதிரை பைத்துல்மால் செய்து வருகின்றது. புனிதமிக்க இந்த ரமலான் மாதம் ஓர் அல்லாஹுவினுடைய அருளை அறுவடை செய்கின்ற மாதம். கடமைகளை நிறைவேற்றுவதற்கும் நன்மையான பணிகளை அதிகம் செய்து நிறைவான நன்மைகளை இங்கும் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையிலும் பெற்றுக் கொள்வதற்கான தருணம் இது. அதிரை பைத்துல் மாலுக்கு புனித ரமலான் மாதமும் கூட ஒரு அறுவடை மாதம்தான். வருடம் முழுவதும் மக்களுடைய சேவைக்குரிய தேவைக்குரிய அடிப்படையான ஆதாரமான வருவாயை, அதாவது ஜக்காத் நிதியை கணிசமான அளவுக்கு தேடிக்கொள்ள வேண்டியது நம் மக்கள் ஜக்காத்தை வழங்குதல் என்ற அல்லாவின் கட்டளையை, அல்லாவின் உவப்பை பெறும் நோக்கிலே சரியாக, முறையாக, நிறைவாக வழங்கும் மாதம் இந்த புனித ரமதான் மாதம். உங்களிடமிருந்து கிடைக்கப்பெறுகின்ற இந்த ஜக்காத் நிதியை கொண்டு இரு இருபத்தி இரண்டு வகையான நலத்திட்டங்களை அதிரை பைத்துல்மால் மிகச் சிறப்பான முறையிலே நிறைவேற்றி செயல்பட்டு வருகின்றது. நிறுவனத்திற்கு தனிப்பட்ட முறையில் நிரந்தர வருவாய் இல்லாத நிலையிலும் தங்களை போன்றவர்கள் மக்கள் நலம் பேணும் எண்ணத்துடன் வாரி வழங்கும் உதவிகளை பெற்றுத்தான் அதிரை பைத்துல்மால் செயல்பட்டு வருகின்றது. ஜக்காத் நிதியை பெற்று மாத உதவியாக உதவித்தொகையாக ரூபாய் அறுநூறு வீதம் இருநூற்று முப்பத்தி ஏழு பேர்களுக்கு வயோதகத்தாலும் ஏழ்மையாலும் வறுமையினாலும் இயலாமையினாலும் அவதிப்படுபவர்கள், விதவைகள், அனாதைகள், உடல் ஊனமுற்றவர்கள் ஆகியோருக்கு பென்ஷனாக வழங்கப்படுகிறது. ஃபித்ரா அரிசி வசூல் செய்து ஒவ்வொரு வருடமும் எட்டு டன் அளவுக்கு கிட்டத்தட்ட எட்டாயிரம் கிலோவுக்கு குறையாமல் ஃபித்ரா அரிசி ஏழை எளிய மக்களுக்கு உரிய காலத்தில் உரிய நேரத்தில் விநியோகிக்கப்படுகிறது. வட்டி இல்லா கடனாக நாற்பதாயிரம் ரூபாய் வரை மக்களுக்கு வழங்கப்படுகிறது. கல்வி, மருத்துவம், திருமணம், சிறு தொழில் உதவிகள் ஆகியன வழங்கப்படுகின்றன. ஆம்புலன்ஸ் சேவை நடக்கிறது. ஏழை பையன்களுக்கு சுன்னத் செய்விக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட செயல்பாடுகளுக்காக ரூபாய் இருபது லட்சம் வரை பைத்துல் மாலுக்கு தேவைப்படுகின்றது.
பெண்களுக்கு தையல் பயிற்சி நடைபெறுகிறது. அனாதை மையத்துக்களை அடக்கும் சேவையையும் நாம் செய்கிறோம். குர்பானி திட்டம் மூலம் கிடைக்கும் குர்பானி இறைச்சி ஏழை எளிய தேவை உள்ள மக்களுக்கு வழங்கப்படுகிறது. இதுபோன்ற எண்ணற்ற சேவைகளில் தங்களையும் இணைத்துக் கொண்டு தங்களால் முடிந்த உதவிகளை நிறுவனத்திற்கு தாராளமாக வழங்கி நன்மையான பணிகள் தொடர உதவிட வேண்டுகிறோம். ஜக்காத் நிதியாக, ஃபித்ரா அரிசியாக, சதக்காவாக, நன்கொடையாக, நேர்ச்சையாக, ஸ்பான்சர்ஷிப்பாக, புரவலர் உறுப்பினர் சந்தாவாக வழங்கி தங்களது ஆதரவை அதிரை பைத்துல்மால் நிறுவனத்துக்கு அளித்திட உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதிரை பைத்துல்மாலின் இன்று வரையுள்ள வளர்ச்சிக்கும் அதன் தொடர்ச்சியான தேவைக்கும் நீங்கள் உயிர்நாடி என்பதை எல்லோரும் அறிவார்கள். தயவு செய்து ஆலோசியுங்கள், திட்டமிடுங்கள், முறையாக செயல்படுங்கள். நன்மையான பணிகளுக்கு கூலியை வல்ல இறைவன் நிறைவாக வழங்குவான் என உளமாற நம்புகிறோம். வல்ல அல்லாஹ் நேரடியாகவும் மறைமுகமாகவும் உங்களுக்கு உதவிடவும் நாங்கள் துஆ செய்கிறோம். எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று உங்களால் முடிந்த மிக அதிகமான உதவிகளை பைத்துல்மாலுக்கு அனுப்பி வைத்து ஏழை மக்களுக்கு உதவ எங்களுக்கு உதவுமாறு உங்களை மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.